பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, மீண்டும் நல்ல தேவனுடைய சத்திய வெளிச்சத்தோடு உங்களுக்கு முன்னே இருப்பதை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போஸ்தலர் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு வாசிக்கிறேன். அக்காலத்தில் ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தாலே கொலை செய்தான். அது யூதருக்கு பிரியமாய் இருக்கிறது என்று கண்டு பேதுருவையும் பிடிக்க தொடர்ந்தார். பேதுருவை பிடிச்சிட்டா, பேதுருவை பிடிச்சு சிறையில் வச்சாச்சு. அடுத்த நாள் ஏரோது ராஜாவினுடைய பிறந்த நாள். நம்மளாம் பிறந்த நாளுக்கு கேக் வெட்டி தானே கொண்டாடுவோம். அந்த நாட்களில் ராஜாக்கள் பிறந்த நாள் அன்றைக்கு அவங்க தனக்கு பிரியமாக இராத அல்லது தன்னுடைய எதிரிகளை அல்லது மிகப்பெரிய குற்றவாளிகளை வெட்டி தான் தன்னுடைய பிறந்த நாளை என்ன செய்வாங்க, கொண்டாடுவாங்க. என்ன சொல்கிறேன், நம்மளாம் கேக்கு வெட்டி கொண்டாடுவோம் பிறந்த நாளில். அந்த நாளில் இருக்கிறதான கொடூரமான ராஜாக்கள் மனிதரில் வெட்டி அந்த தலைகளை அந்த ஒரு தட்டில் வச்சு பிறந்த நாள் என்ன செய்வாங்க, கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்டதான ஒரு காலகட்டத்தில் இப்போது பேதுரு அடுத்த நாள் வெட்டப்படுவதற்காக ஃப்ரிட்ஜில் வைக்கப்பட்டிருக்கிறதான பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு மாதிரி என்ன செய்கிறார், உள்ள ஃப்ரீசரில் இருக்கிறார், சிறையில் இருக்கிறார், பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறார். விடிந்தா ஏரோதருடைய ஜனன நாள், அந்த ஏரோதருடைய பிறந்தநாள் அன்றைக்கு வெட்டப்படுகிற ஒரு தலை பேதுருடைய தலை. இப்போது பேதுரு என்ன செய்கிறாருன்னு வாசிக்கிறேன், கவனிங்க. பன்னிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே பேதுரு இரண்டு சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு இரண்டு சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான். காவற்காரரும் கதவுக்கு முன்னின்று சிறைச்சாலையை காத்து கொண்டிருந்தார்கள். பேதுருவை ஒரு மிகப்பெரிய குற்றவாளியா சித்தரித்து நான்கு அடுக்கு காவல். கவனிங்க, முதல் காவல் நிலையில நான்கு பேர் காவல் காத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்த ஒரு கதவு, அந்த கதவுக்கு உள்ள அங்கே நாலு பேர் காவல் காத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது மூன்றாம் நிலை, அங்கே ஒரு நாலு பேர் காவல் காத்துருக்குறாங்க. அந்த கதவுக்கு உள்ள நான்காவது நிலை, அங்கே ஒரு நாலு பேர் காவல் காத்துட்டு இருக்கிறாங்க. அந்த நான்காவது உள்ளறையில பேதுருவை சங்கிலிகள் நாளை கட்டி கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. நான்கு இருப்பு கதவுகளை தாண்டி உள்ளறையில் இருக்கக்கூடிய பேதுரு அங்கேருந்து தப்பிச்சிருவான்னு அங்கே கையில் சங்கிலிகளை கட்டி வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ பாதுகாப்பான இடத்துல, தப்பிக்கவே முடியாத இடத்துல பேதுரு சங்கிலிகள்னாலே கட்டப்பட்டிருக்கும் போது அடுத்த நாளை குறித்து எவ்வளோ பெரிய பயம் இருந்திருக்கும்.
எப்படி அவனால் தூங்க முடிஞ்சிருக்கும்? யோசிச்சு பாருங்க. பதற்றமான ஒரு சூழ்நிலை, தப்பிப்பதற்கு வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனால் வசனம் சொல்லுது, இரண்டு சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான். அது எப்பேற்பட்ட நித்திரை? வாசிக்கிறேன். தூதன் வந்துட்டா, உன் அரையை கட்டிக்கொள், பாத்திர பாதரட்சியை தொடுத்துக்கொள், அந்தபடியே செய்தான். பின்னும் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு என் பின்னே வா. எல்லாமே வஸ்திரங்கள்லாம் விலகி போகிற அளவுக்கு அப்படி ஒரு அயர்ந்த நித்திரை அவர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறார், பண்ணிட்டு இருக்கிறார். வாய்ப்பு இருக்குமா? யோசிச்சு பாருங்க. அடுத்த நாள் தூக்கு தண்டனை, அடுத்த நாள் தலை வெட்டப்படுகிறதான சிரச்சேதம். இவ்வளோ கொடூரமான ஒரு சூழல்ல அந்த ராத்திரி விடியாத ஒரு இரவா, நீண்ட இரவா, பயங்கரமான இரவா, மரண இருளின் பள்ளத்தாக்கா, பயங்கரமான மனநிலையோடு இரவெல்லாம் ஒவ்வொரு நொடியும் செத்து செத்து சாவ அணுவணுமா வலியோட ருசிக்கிற ஒரு மகா மட்டமான ஒரு இரவா அது இருந்திருக்கும். ஆனால் பேதுரு என்ன செய்கிறார்? நித்திரை பண்ணி கொண்டிருந்தான். அதற்கு காரணம் என்ன? இதுதான் கேள்வி. இப்போது யோவான் சுவிசேஷ புத்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம், இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் பதினேழுலேருந்து வாசிக்கிறேன், இந்த பதினெட்டுலேருந்து வாசிக்கிறேன். நீ இளவயது உள்ளவனாய் இருந்தபோது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயது உள்ளவனாகும் போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அரையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இன்ன விதமான மரணத்தினாலே அவன் தேவனை மகிமைப்படுத்தப் போகிறான் என்பதை குறிக்கும்படியாக இப்படி சொன்னார். அவர் இதை சொல்லிய பின்பு அவர் இதை சொல்லிய பின்பு அவனை நோக்கி, என்னை பின்பற்றி வா என்றார். இப்போது சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகள் இயேசு கிறிஸ்துவால், அதாவது உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் உயிரோட மாம்சத்தில் இருக்கிற இந்த பேதுருக்கு சொல்லப்பட்டதான வாழ்க்கை. இன்ன விதமாக நீ மரிப்ப, நீ இள வயதுள்ளவனாக இருக்கும்போது உனக்கு எந்த சாபம் கிடையாதுப்பா. நீ முதிர் வயதுள்ளவனாகும்போது உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கூப்பிட்டு போவாங்க, உன்னுடைய மரணம் இப்படி இருக்கும், நீ இள வயதில் சாக மாட்ட, முதிர் வயதில் தான் சாவன்னு சொல்லி அவனுடைய மரணத்தை குறித்து தானே ஒரு வெளிப்பாட்டை இயேசு கொடுக்குறார். இப்போ இயேசு மாம்சத்தில் இல்லை, இயேசு உயிரோடு எழுந்தவராக வந்து சொல்கிறார். மாம்சத்தில் வாழ்ந்த காலத்தில் இயேசு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வெளித்தோற்றத்திலையும் ஏற்கனவே சொன்ன மாதிரி அத்திமரம் வேருக்கு அடியில் நடந்த சம்பவத்தையும், கடல் ஆழத்தில் நடந்த சம்பவத்தையும், ஆகாயத்தில் காற்றில் நடந்த சம்பவத்தையும், பிசாசுகள் ஓடியதையும், மரணத்தில் இருந்தவர்கள் ஜீவன் பட்ட எல்லாத்தையும் பார்த்த அந்த பேதுருக்கு மிக தெளிவாக ஒன்று தெரியும். அவர் எனக்கு சொல்லியிருக்கிறார், இந்த வார்த்தை அப்படியே என் வாழ்க்கையில் என்ன செய்யும், நிறைவேறும். இப்போ வாலிபனாக இருக்கும்போதே ஆதி திருச்சபையில் இரண்டாவது ஆளாக பிடிச்சிட்டு போய் ஆளை ஜெயிலில் போட்டாங்க. அடுத்த நாள் வெட்ட போகிறாங்க, கன்ஃபார்ம், அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் ஏரோதுவை தாண்டிய ஒரு வல்லமையாய், ஏரோதுவை தாண்டிய ஒரு தேவனுடைய மகிமையை, தேவனுடைய அந்த சித்தத்தை உணர்ந்தவன் இந்த பேதுரு. பேதுருக்கு நல்லா தெரியும், இந்த ஏரோதுல்ல ராயனே சொன்னாலும் என் தலையே எடுக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் இள வயதிலே உனக்கு மரணம் இல்லை, முதிர் வயதிலே உனக்கு மரணம் என்று இயேசு என்னிடத்துல நேரடியாக சொல்லியிருக்கிறார். அவர் என்கிட்ட சொன்ன பிற்பாடு இந்த உலகமே எனக்கு விரோதமா என்னாலும் அவருடைய வார்த்தையை மீறி என்னை யாராலையும் என்ன செய்ய முடியாது, கொல்ல முடியும். அதனால் அதெல்லாம் ஒன்றும் கேர் பண்ணவே இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல மனசில் ஒரு ஸ்டாமினா இருக்கும். டாக்டர் என்ன சொன்னாலும் அதை நம்ப மாட்டாங்க. இவங்களுக்கு தெரியும், இல்லைப்பா உனக்கு அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, ஒரு சுகர் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, நீ அவ்வளோதான் இவ்வளோதான், அதெல்லாம் எதையுமே யோசிக்க மாட்டாங்க. அவங்க நல்லா ஒன்று தெரியும். அவங்க பாட்டும் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில் வாழ்ந்துட்டு என்ன செஞ்சுருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சு, நாளைக்கு ஏரோது ராஜாவுடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் எல்லாம் வந்துருங்க, அப்போஸ்தலனாகிய பேதுருவை தான் வெட்டி கொண்டாட போகிறோம், எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். ஏரோதனுடைய அந்த வசனம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏரோதனுடைய அந்த காரியத்தை பற்றி பேதுருவே சொல்கிறார். பன்னிரெண்டாவது அதிகாரம், அப்போஸ்தலர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது ஏரோது ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படி கர்த்தர். ஏரோதனுடைய அந்த மகா மோசமான அந்த எண்ணம், அந்த சதி, யூத மக்களுடைய எண்ணங்களுக்கெல்லாம் கர்த்தர் உன்னை விலக்கி காத்தான்னு சொல்லி சொல்கிறான். நான் இவன் எதையுமே யோசிக்கலைங்க. ஆண்டவர் என்னை பற்றி சொல்லிட்டாரு, அவரை மீறி எனக்கு என்ன நடந்துட போகுது, அவன் நல்லா தூக்கிட்டான். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம், தூங்காத விசுவாசத்தை வச்சுட்டு நீங்கள் நல்லா தூங்குங்க. கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரையில் அளிக்கிறார். நீ தூங்கு, நீ தூங்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் உனக்காக கிரியை செய்வார். இயேசு ஒரு உவமையை சொல்வார். பரலோக ராஜ்யமானது தன்னுடைய நிலத்துல விதையை விதைக்கிற ஒரு மனுஷனுக்கு ஒப்பாக இருக்குது. இரவிலே தூங்கி பகலிலே விழித்து விழித்திருக்க அவனுக்கு தெரியாத விதமாய் அந்த விதையானது முளைத்து அறுவடைக்கு ஆயத்தமாகிறது போல, அவனுக்கு தெரியாத விதமாய் அந்த விதையானது முளைத்து அறுவடைக்கு ஆயத்தமாகிறது போல.
பேதுருக்குள்ள இருந்ததான அந்த விசுவாசம் அவனுக்கு தெரியாம உள்ள அது என்ன செஞ்சிட்டு இருக்குது, வேலை செஞ்சிட்டு இருக்குது, கிரியை செஞ்சிட்டு இருக்குது. அவன் இரவிலே தூங்கி பகல்ல விழிக்கும் போது அவன் அற்புதத்தை பார்க்குறான். ஐயோ, நேற்றுக்கு நான் விதைச்சது இன்னைக்கு முளைச்சிருக்குதே, எவ்வளோ பெரிய அற்புதம். அப்புறம் ஒரு நாள் தூங்கி கண்ணை திறந்து பார்க்குறான், அதில் கதிர் வருகிறதே. அப்புறம் ஒரு நாள் கண்ணை திறந்து பார்க்குறான், கதிரில் நிறைந்த தானியம் இருக்கிறதே, நான் விதைச்சது ஒன்று, நான் அந்த ஒன்றுக்குள்ளே இவ்வளோன்னு சொல்லி ஆச்சரியமாக பார்க்குறான். அவனுக்கே தெரியாத விதமாக அது வளர்ந்து பயிராகி அது அறுவடைக்கு ஆயத்தமாகிறது போல பேதுருக்குள்ளே ஒரு விசுவாசம் இருந்தது. பேதுரு தூங்கினான், அந்த விசுவாசம் தூங்கவில்லை, அந்த விசுவாசம் தூங்கவில்லை. இன்றைக்கு ஆண்டவர் மேலே வச்சிருக்கிற அந்த விசுவாசத்தில் நீங்கள் தூங்குங்க, விடியும் போதெல்லாம் ஒரு அற்புதத்தை நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில் பார்ப்பீர்கள். அந்த பகல் முடியும் பொழுது இன்றைக்கு நடத்துகிறவர் நாளைக்கு நடத்துவார் என்ற விசுவாசத்தோடு தூங்குங்க. நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது நாளைக்கு உங்களுக்கு வேண்டியது இன்னதென்று அறிந்த ஆண்டவர் ராத்திரியிலேயே உங்களுக்கு வேண்டியது என்ன பண்ணுவார். நாளைக்கு பேதுருக்கு இந்த ஜீவன் வேண்டும், பேதுருக்கு தலை வேண்டும், பேதுருக்கு அந்த அப்போஸ்தலனாக இருப்பதற்கு உண்டான ஒரு வாழ்க்கை வேண்டும் என்று சொல்லி ராத்திரியில் தூதனை அனுப்பி அவனை அங்கிருந்து என்ன செய்கிறார், காப்பாற்றுகிறார். அது போலதான் என்ன நடந்துச்சுன்னு அன்னைக்கு ராத்திரி பேதுருக்கு தெரியவே தெரியாது. அவன் தூக்கத்திலேயே தான் நான்கு வாசலையும் கடக்கிறான், தூக்கத்திலேயே தான் அந்த தெருவுக்கு வரான். கடைசியாக தான் அவனுக்கு தெரியுது, ஓ இதெல்லாம் கனவு இல்லையோ நிஜமோன்னு சொல்லி யோசிக்கிறான். அந்த மாதிரி தான் கர்த்தர் சீயோனுடைய சிறையிருப்பை திருப்பும் போது நாம் சொப்பனம் காண்கிறவர்களைப் போல இருந்தோம். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையில் விசுவாசத்தை உண்டாக்கட்டும். அது எப்படிப்பட்ட விசுவாசம்? தூங்குற விசுவாசம் இல்லை, தூங்காத விசுவாசம். விழித்திருக்கிற விசுவாசம் உங்களை தூங்க வைக்கும். நீங்கள் கண்ணை திறக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு முன்னாடி ஒரு அற்புதத்தை கொண்டு வந்து நிறுத்தும். தேவன் உங்களுக்காக இரவில் இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குகிறதும் இல்லை, உறங்குகிறதும் இல்லை. தூங்குகிற இஸ்ரவேலுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவன் தூங்கும் போதே ஆயத்தம் பண்ணி விழிக்கும் போது கண்களுக்கு முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிற நம்முடைய ஆண்டவர். பேதுரு தூங்கினான், அவன் விசுவாசம் தூங்கவில்லை. அந்த விசுவாசம் தேவதூதனை கொண்டு வந்தது. அந்த விசுவாசம் அவன் ஜீவனை காப்பாற்றி அப்போஸ்தலனாக கொண்டு போய் நிறுத்தியது. எப்படியோ இன்றைக்கும் உங்களுக்குள்ளே தூங்காத விசுவாசம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா சிறையிருப்பையும் மாற்றுவதாக, வாழ்க்கையினுடைய எல்லா போராட்டங்களையும் மாற்றுவதாக, வாழ்க்கையினுடைய எல்லா கட்டுகளையும் அறுப்பதாக, வாழ்க்கையினுடைய எல்லா சங்கிலிகளையும் சிறைகளையும் தகர்ப்பதாக, உங்களுடைய வாழ்க்கையினுடைய இருளை அகற்றுவதாக, உங்களுடைய வாழ்க்கையினுடைய அந்தகாரத்தை போக்கி சத்தியத்துடைய வெளிச்சத்தை கொண்டு வந்து அந்த விசுவாசத்தினாலே உங்களை அது நிரப்புவதாக. கடுகு விதை அளவு விசுவாசம் போதும்னு ஆண்டவர் சொன்னார். அதுவே பெரிய மலைகளை பெயர்க்குமானால் தேவனுடைய வார்த்தை மேலே ஆழமான விசுவாசம் எவ்வளோ பெரிய அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.